ஒய் ஹப்ளோ பிரிவுகள் தந்தையர் adam என்று அழைக்கப்படும் மிக பழமையான நமது மூதாதையர் ஆப்பிரிக்காவில் தோன்றி உலகம் முழுவதும் பரவினார்கள். எந்தெந்த ஹப்ளோ பிரிவுகளாக பரவினார்கள், அதே போன்று மைட்டோகாண்ட்ரியல் என்று அழைக்கப்படும் தாயின் பிரிவுகளும் எப்படி உலகம் முழுவதும் பரவினார்கள் என்பதை நாம் பார்த்தோம். அதே போன்று ஆப்பிரிக்காவில் தான் அவர்கள் இன்றும் வசித்து வருகிறார்கள். அதாவது நமது மூதாதையர் அங்கே பரிணாம வளர்ச்சி அடைந்த பிறகு இங்கு வரை பரவிய பிறகும் அதன் மூதாதையர் நமது மூதாதையர் அங்கேதான் அவர்களின் வழியினரும் நெருங்கிய வழியினரும், நாமும் அவர்களின் நெருங்கிய வழியினர் தான். ஆனால் சற்று தூரத்து சொந்தக்காரர்களாக மாறிவிட்டோம். ஆனால் நெருங்கிய வழியினர் இன்றும் அவர்கள் அதே ஆப்பிரிக்காவின் நிலப்பகுதியில் தான் தந்தையர்களாக தாயர்களாக இன்றும் வசித்து வருகிறார்கள். அதை பற்றி நம்ம போன பதிவில், அதாவது ஆப்பிரிக்காவில் வசிக்கும் தாய் தந்தையரை பற்றி பார்த்தோம். அதில் தந்தையரில் மூன்று பிரிவுகள் பழமையான பிரிவுகள் காணப்படுகின்றன. ஏ, பி மற்றும் இ பிரிவுகள் காணப்படுகின்றன. இந்த ஏ பிரிவு தான் மிகவும் பழமையானது. அதை எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அதாவது MRCA அப்படின்னு சொல்லுவாங்க, மோஸ்ட் ரீசன்ட் காமன் ஆன்செஸ்டர். அதாவது நமக்கு முந்தைய, அதாவது மனித குழுவிலிருந்து நாம் ஹோமோசேப்பியனாக பரிணாம வளர்ச்சி அடைந்தோம். அந்த தோற்றமானது கிட்டத்தட்ட 3 லட்சம் ஆண்டுகள் மிகையாகாமல் இருக்கலாம் என்று ஆய்வுகள் உறுதி செய்கின்றன. அந்த தோற்றம் எங்கே நிகழ்ந்தது? அந்த முதல் ஹப்ளோ பிரிவான A00T, அதே போன்று A0T, A1A, A1B ஆகிய பிரிவுகள் இன்றும் ஆப்பிரிக்காவில் மட்டுமே வசித்து வருகிறார்கள். அது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. அவர்கள் ஆப்பிரிக்காவில் வசிப்பது அதே நிலத்தில் அதே மொழியை, அதாவது கிட்டத்தட்ட அன்று மூதாதையர் நமது மூதாதையர் அங்கே இருந்த பொழுதும் இங்கே வந்த பொழுதும் அவர்கள் பேசிய மொழிக்கு கிட்டத்தட்ட ஒரு பக்கத்து மொழியை தான் இன்றும் அதே ஒலிகளை கொண்ட மொழியை தான் பேசி வருகிறார்கள். அதே போன்று அவர்களும் வேட்டையாடும் சமூகமாக இன்றும் வாழ்கிறார்கள். அவர்களின் பின்னர் வந்த, அதாவது பரிணாம வளர்ச்சியில் மியூட்டேஷன் அடைந்த ஹப்ளோ பிரிவுகள் விவசாயத்தையும் செய்கிறார்கள். அவர்கள் யார், எங்கெங்கு வசிக்கிறார்கள், எந்தெந்த நாடுகளில் இருக்கிறார்கள், அவங்க என்ன மொழியை பேசுறாங்க, எப்படியான சூழல்களில் வசிக்கிறாங்க, எப்படியெல்லாம் ஆப்பிரிக்காக்குள்ளேயே மைக்ரேஷன் நடந்திருக்கு, அது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்தடுத்த பகுதிகளில் பார்ப்போம். இப்பொழுது மிக பழமையான, அதாவது 6 ஹப்ளோ பிரிவுகள் காணப்படுகின்றன. அந்த ஹப்ளோ பிரிவுகள் என்ன என்ன, அவங்க யார் யார் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அவங்க A00T, அதே போன்று A0T, அதுக்கடுத்து A1A, A1B, இதை போன்று தொடர்ந்து வருகின்றன. இதில் 6 ஹப்ளோ பிரிவுகள் அடங்குகின்றன.